உலக திருக்குறள் மையம் திருச்சிராப்பள்ளி செம்மொழி மன்றம் மற்றும் திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்தும் திருக்குறள் உலக நூல் உலக சாதனை மாநாட்டை குத்துவிளக்கு ஏற்றி துடக்கி வைத்தார் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திருச்சிராப்பள்ளி செம்மொழி மன்ற தலைவர் முனைவர் தாமரை அவர்கள் எழுதிய திருக்குறளும் சனாதனமும் என்னும் ஆய்வு நூல் மற்றும் மாநாட்டின் ஆய்வு கோவை நான்கு நூட்களும் வெளியிடப்பட்டது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கன்னியாகுமரியில் நிறுவிய திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவை முன்னிட்டு திருச்சிராப்பள்ளி செம்மொழி மன்றம் நடத்திய தமிழக பள்ளி மாணவர்களுக்கான திருக்குறள் கதை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார் இந்நிகழ்வில் கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் மாநகரக் கழக செயலாளர் மற்றும் மண்டல குழு தலைவர் மதிவாணன் தமிழ்ச்சங்கத்தின் அமைச்சர் உதயகுமார் மற்றும் தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் உடன் இருந்தனர் பெருமையாக இருக்கு புத்தகமே திருக்குறளும் சனாதனமும் அப்படிங்கிற புத்தகம் இந்த நேரத்துக்கு சனாதனம் என்ன பண்ணும் திராவிடம் என்ன பண்ணுங்கிறத காமிக்கிறதுக்கு ஒரு அரங்கமாகத்தான் இந்த அரங்கத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன் அரங்க அப்புறம் இருந்துச்சு அவங்க மந்திரம் ஓடிட்டு இருப்பாங்க நம்ம குரலை ஓடிக்கிட்டு இருக்கோம் அவ்வளோதான் அது ரொம்ப அழகாக அந்த குரல் வாழ்த்து அந்த அழகாக ராகமாகவே அந்த எங்களுடைய தமிழ் ஆசிரியை அதை இருக்கிறார்கள் ரொம்ப பெருமையாக இருக்கின்றது இந்த தமிழ் சங்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் திருக்குறள் சிந்தனை குழு அப்படின்னா இருந்திருக்கு இப்போ தில்லைநகரெலாம் எல்லாம் ஒன்று கூடி அறிஞர்லாம் பேசி அதுக்கு பிறகுதான் இது திருச்சிராப்பள்ளி தமிழ் சங்கம் ஆக்கியிருக்கிறாங்க அதெல்லாம் பிறந்த காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது அடிக்கல் நாட்டப்பட்டு இப்படி பல்வேறு சிறப்புகள் கியாபி இஸ்லா மொழி காவலர் என்கின்ற அந்த மிகப்பெரிய பட்டத்தை கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா அது தான் இருக்கிறீங்க ஸோ இப்படிப்பட்ட இந்த தமிழ் சங்கத்தில் இது போன்ற நிகழ்வில் கலந்து கொள்வது எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய விஷயமாக பார்க்கணும் அதுவும் எங்களுடைய முத்தமிழின் கலைஞர் இரண்டாயிரம் ஆண்டு நூற்றி முப்பத்தி மூணு அடியில் திருக்குறளில் வல்லுவனுடைய சிலையை அமைத்து இருபத்தைந்து ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து அவருடைய வெள்ளி விழா இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னைக்கு அதை கொண்டாடுகிறார் அதை சார்ந்தும் இந்த நிகழ்வை நீ எடுக்கும் பொழுது இந்த புத்தகமே பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் கையெழுத்து வாங்கினேன் கன்னியாகுமரியில் என்ன அது புதுசாக என்ன கையெழுத்து இப்போ கடைசி வருஷத்துல போய் நீ ஆரம்பிக்கிறீர்கள் அப்படின் போதுல அடுத்த வருஷத்துல ஒரு புது தொடக்கமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு என்ன புது தொடக்கம் என்று சொன்னார்கள் இந்த இருபத்தைந்து ஆண்டுகள் முடிஞ்சதுக்காக அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு முழுவதும் நான் எந்த நிகழ்ச்சி நான் கலந்துக்கிட்டாலும் ஒரு திருக்குறளும் முத்தமிழர் கலைஞரின் விளக்கவரையும் சொல்லி தான் என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்க போகிறேன் அது தனியார் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி தனியார் பள்ளி நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அரசு பள்ளி நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி ஏன் எங்களுடைய கட்சி சார்ந்துக்கின்ற பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி இப்படிதான் நான் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி எனக்கு பல திருக்குறளை நான் வாசிச்சுட்டேன் நான் இன்றைக்கு அந்த பெருமையோடு தான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன் இதை சொல்வதற்கான இந்த வள்ளுவம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்காக சொல்றேன் நான் இன்னைக்கு வந்து நம்முடைய முத்தமிழ் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி ஒரு பெரிய சிலையை அமைக்க வேண்டும் அப்படின்னுலாம் முடிவு எல்லாம் எடுத்தாங்க அதன் பிறகு தெரியும் எமர்ஜென்சி வந்துச்சு ஆட்சி எல்லாம் கலைக்கப்பட்டது அதன் பிறகு தமிழ்நாட்டுடைய நம்முடைய முத்தமிழியர் கலைஞர் வள்ளுவர் கோட்டத்தை எழுப்பினார் அதுக்கப்புறமேட்டு தொடர்ந்து எண்பத்தி ஒன்பது ஆட்சிக்கு வரும்போது மீண்டும் அந்த பணியை தொடங்கினார் என்று சொன்னாலும் திருப்பி ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டது அவர் விடவே இல்லை ரெண்டாயிரம் ஆண்டு அதை நிறுவிய காட்டியவர் தான் முத்தமிழிகர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமையாக நமக்கான பெருமையாக தென்கோடியில் இன்னைக்கு வந்த அந்த வள்ளுவன் சிலை நிற்குது அப்படின்றது ஒவ்வொரு தமிழனும் கொண்டாட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய நிகழ்வாகத்தான் அதை நம்ம பார்த்துட்டு இருக்கேன் நான் ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு தமிழ்ச்சங்கம் சங்கம் சார்பாக அதுவும் ஒரு உலக சாதனையை நாம் படைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க வரவேற்பு ஆற்றியவங்க கூட சொன்னாங்க இதை பொதுமறையாக அறிவிக்க வேண்டும் என்று நம்முடைய அவர்களே சொல்லிட்டாங்க சார் யுனெஸ்கோவில் ஏற்கனவே தமிழர்கள் அது பதிவு செஞ்சிருச்சு அதனால் மிகப்பெரியதாக அதுவும் தான் வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவரை நம்முடைய தமிழ்நாட்டை என்று திருவள்ளுவரை நாம் சொந்தம் கொண்டாட முடியும் ஆனால் அவர் எழுதிய திருக்குறள் என்பது பொதுமறை அது உலகமே சொந்தம் கொண்டாட வேண்டியதாகத்தான் இருக்கும் என்பது உலகம் அறிந்த ஒரு உண்மையாகத்தான் பார்க்குறேன் நடந்து முடிய சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் பன்னாட்டு புத்தகக் காட்சி நாங்கள் நடத்தும் பொழுது கிட்டத்தட்ட அறுபத்தைந்து கண்ட்ரிஸ்க்கு வந்துக்கிட்டாங்க அந்த அறுபத்தைந்து நாடுகள் நாங்கள் கணக்கெடுக்கும்போது பதிமூணு நாடுகள் தான் திருக்குறள்ன்னா மொழிபெயர்க்காமல் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள் அந்த பதிமூணு நாடுகளையும் எங்களை திருக்குறளை நீங்கள் மொழிபெயர்க்க வேண்டும் என்று நாங்கள் தனியாக ஒரு லிட்டரரி ஏஜென்ட்டை வச்சு அவங்களையும் நாங்கள் இன்றைக்கி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி இன்றைக்கி அவங்களும் அதை செய்வதுங்கன்னா திருக்குறளை பற்றி எடுத்து சொல்லணும் அது என்னென்னலாம் சொல்லியிருக்கின்றது இது ஏதோ தமிழக மக்களுக்காக ஒரு தமிழ் தமிழ்நாட்டு மக்களுக்காக மட்டும் சொல்லப்பட்டதல்ல இந்த உலகம் முழுவதும் இருக்கின்றது இந்த புத்தகத்தை இந்த அவருடைய திருக்குறளில் ஒவ்வொரு திருக்குறளுக்கும் ஒரு விளக்க உரையை கலைஞர் கொடுத்துருக்க நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க அது நீங்கள் அந்த விளக்க உரையை நீங்கள் படிக்கும் பொழுது உங்களை அறியாமல் நீங்களே சாந்தம் அடைவீர்கள் அதுதான் வாழ்க்கை இதுக்காக அப்படி நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து நம்ம நிற்போம் நம்ம ஸோ அந்த மாதிரியான வாழ்க்கையில் ஒரு நான் எனக்கு எப்போ நான் ஸ்கூலில் நம்ம படிச்சிருப்போம் ஸ்கூலில் எதுக்கு படித்தோம் ரெண்டு மார்க்குக்காக படிச்சுருப்போம் நம்ம ஆனால் வாழ்க்கைக்காக அவர் எழுதி எப்படி எழுதி வச்சுட்டு போயிருக்காரு அந்த காலத்தில் ட்விட்டருக்கு அடித்தளம் போட்டதே அவர் தான் ரெண்டே அடியில் முடிச்சுட்டு போயிட்டார் அவர் ஸோ அது நீங்கள் படிக்க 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 இவ்வளோ சாரம்சம் எல்லாத்தையும் சொல்லியிருக்கார் அவர் சொல்லாதே இல்லை வாழ்க்கையில் நீ எப்படி நடந்துக்கணுங்கிறதுலேருந்து நீ எப்படி ஒழுக்கமாக இருக்க வேண்டும் பொறாமப்படக்கூடாதுங்கிறதுலேருந்து ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தொழில் எப்படி தொடங்க வேண்டும் அந்த தொழில் எப்படி நீ பாதுகாக்க வேண்டும் பக்கத்து விட்டுக்காரங்க எப்படி நீ பழக வேண்டும் இப்படி எல்லா விஷயமும் அதில் இல்லாத விஷயமே இல்லை தான் திருக்குறள் வந்து நம்ம நீ கொண்டாடிக்கிட்டு இருக்கணும் ஆனால் இன்னைக்கு ஒரு கும்பலை என்ன பண்ணுது நாம திருக்குறளில் வந்து பொதுமறையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நூலில் எழுதியதை படிங்க படிங்கிறோம் ஆனால் அவங்க நூலை போட்டு வேடிக்கை பார்த்துருக்குறாங்க சோ இதையெல்லாம் இன்னைக்கு எதிர்த்து பேசக்கூடிய அதுக்கான எதிர்காட்சி சொல்லக்கூடிய ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் சொன்னால் சொன்னா நம்மளுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் இருக்க முடியும் என்பதற்காக இதை சொல்றேன் நான் அவருக்கு நூலை போட்டு விடுறது நெத்தியில பட்டையை போட்டுடுவது உத்தராட்சி கொட்டையை போட்டு விடுறது இதெல்லாம் எதற்காக இப்படி அவங்களுக்கு நீங்கள் சொந்தம் கொண்டாருங்க எங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க தாமதாவில் இருக்காங்க அந்த தாமரை தான் ஏற்றுக்கலான்னு இந்த தாமரை அழகாக சொல்கிறாங்க பாருங்கள் நம்ம தாமரை எழுதுனாலே பார்த்தீங்கன்னா சனாதனத்தை பற்றி நேற்று கூட அந்த வாட்ஸ்அப்பை நான் வந்து ஒரு செய்திலாம் தான் பார்த்து ரொம்ப பெருமையாக இருந்துச்சு இன்றைக்கும் அந்த செய்தி ரொம்ப சிம்பிளாக அவங்க ரொம்ப சொல்லியிருக்காங்க இன்றைக்கி நீங்கள் வந்து கோமயத்தோடைய பெருமையை பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது நாங்கள் இரும்போட தொன்மையை பற்றி நாங்கள் பேசிட்டு இருக்கலாம் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை பயன்படுத்தியவன் தமிழன் என்று நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் இது வரைக்கும் அறிவியல் என்ன சொல்லியிருக்கு நாலாயிரம் ஆண்டுகள் தான் இருந்துச்சுன்னு சொல்கிறான் இரும்பு இரும்பு காலம் மனிதனோட முதல் கண்டுபிடிப்பு அதை நாம் வந்து அறிவியல் பூர்வமாக இருக்க சிவகலையில் எடுத்த அந்த இரும்பு துண்டுகள் வச்சு பார்க்கும்போது ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் இரும்பை பயன்படுத்திருக்கான் என்று சொன்னால் ஒட்டுமொத்த உலகத்திற்கே நாம தான் இன்னைக்கு வழிகாட்டியாக எல்லா விதத்திலும் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன் ஆக இப்படி இந்த சனாதானம் என்று வரும்பொழுது அவங்க தேவையில்லாத விஷயத்தை இந்த திணிக்கிற வேலையை இன்னைக்கு வந்து பல ரூபத்தில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அதை தடுக்காத வண்ணம் நாமும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க வேண்டும் அதுவும் இந்த நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தியாகிகள் மொழியை காத்த தியாகிகளுடைய தியாகிகள் தினம் மொழிப்போர் தியாகிகள் தினம் தன்னைக்கு இது போன்ற திருக்குறளில் நாம் வந்து போற்றி பாராட்டுகிறோம் என்பதை இந்த நாளுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன் அது அந்த விதத்தில் தொடர்ந்து உங்களோடு தோள்கோடு தோல் கொடுக்கக்கூடியவர்களாக இங்கே நாங்கள் அனைவருமே வருகை தந்திருக்கின்றோம் அதுவும் இவ்வளோ சீக்கிரத்தில் இத்தனை பேர் வந்ததுக்கு முதலினுடைய நன்றியை உங்கள் ஒவ்வொருக்கும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் தொடர்ந்து ஏன்னா நம்முடைய முத்தமிழியர் கலைஞர்கள் சொன்னது மூலம் தான் ஐயன் திருவள்ளுவருடைய அடியை தொட நாம் சூழ் இருக்க வேண்டும் உய்ய வழி வேறு இல்லை திருக்குறளை தோழில் சுமப்போம் என்று சொன்னவர் முத்தமிழியர் கலைஞரர்கள் அந்த விதத்தில் திருக்குறளுடைய பெருமையை பறைசாட்டுகின்ற விதமாக தொடர்ந்து இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்திட வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த பகுதி உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்